மாணவர்களே, நாங்கள் இன்று ஆற்றரிப்பு நிலவுருவங்கள் பற்றி பார்ப்போம். இந்த நான் முதலே கூறப்பட்ட வீடியோவில் ஆற்றரிப்பு நிலவுருவங்களில் முதல் இளமை பருவம், முதிர்ச்சி பருவம், முதுமை பருவத்தில் எவ்வாறு ஆற்றின் போக்கு காணப்படும், ஆற்றின் தன்மை எப்படி காணப்படுவோம் என்பது பற்றிய விளக்கம் கொடுத்துள்ளேன். அதில் ஆற்றரிப்பு நிலவுருவங்களை பார்த்தால் முது முதிர்ச்சி நிலையிலும் இளமை நிலையிலும் உருவாகிற நில உருவங்கள் இந்த ஆற்றரிப்பு நில உருவங்களாக விளங்குகின்றன. அதில் இந்த ஆறு அரிப்பை ஏற்படுத்தும் போது முக்கியமாக மூன்று பிரதான செயற்பாடுகள் இருக்கின்றது. ஒன்று அரித்தல், முதலாவது அரித்தல். இரண்டாவது செயற்பாடு கொண்டு செல்லல், கொண்டு செல்லல். மூன்றாவது செயற்பாடு படிய விடல், படிவு செய்தல், படிவு செய்தல். இதில் அரித்தல் செயற்பாட்டை மேலும் நாங்கள் பலவாறு வகைப்படுத்தலாம். அதாவது நாங்கள் அரித்தல் என்று சொல்லும்போது நிலைக்குத்து சுரண்டல், பக்கச் சுரண்டல் போன்ற அரித்தல் நிகழ்வுகள் அங்கு நடை நடைபெறும். அதில் அரித்தல் என்று சொல்லும் போது முக்கியமாக அரித்தல், தேய்த்தல், அரைந்து தேய்த்தல், தேய்த்தல், அரைந்து தேய்த்தல், அடுத்தது அரித்தல், மேலும் கரைசல் என்றவாறாக நாங்கள் பலவாறாக இந்த அரித்தல் செயற்பாடுகளை விளக்கலாம். இவ்வாறு காணப்படும் போது எமக்கு தோன்றும் நில உருவங்கள் என்ப என்ன என்பது பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த ஆற்றரிப்பு நில உருவங்கள்ல முக்கியமாக மூன்று நில உருவங்கள் குறைந்தது கீறி படங்கீறி அதுக்கு விளக்கம் எழுத தெரிந்திருக்க வேண்டும். நான் இன்று உங்களுக்கு மூன்று அரித்தல் நில உருவங்களை கீறி எவ்வாறு படங்கீறுவது என்பதும் உங்களுக்கு கூறு கூற இருக்கின்றேன். முதலாவது வி வடிவ பள்ளத்தாக்கு. இளமை நில இளமை நில உருவத்தில் தோன்றுவ தோன்றுவதாக இது அமையும் வி வடிவ பள்ளத்தாக்கு. இவ்வாறு கீறிக்கொள்ளலாம். இப்படி சமாந்தரமாக கீறுங்கள்.
இதுக்கு நீங்க நீல கலரால இப்படி கலர் பண்ணலாம். இதுக்கு நீங்க ஒரு பச்சை அல்லது ப்ரௌன் சேர்ந்த மாதிரி இதுக்கு நீங்க கலர் பண்ணலாம். இதுக்கு இந்த இந்த பகுதிக்கு இதுக்கு நீங்க டார்க் ப்ரௌனால இதுக்கு கலர் பண்ணலாம். டார்க் ப்ரௌனால கலர் பண்ணீங்களா நல்லா அழகாகவும் இருக்கு, நேர்த்தியாகவும் இருக்கு. அப்ப இவ்வாறு வி வடிவ பள்ளத்தாக்கு எவ்வாறு உருவாகிறது என்று பார்த்தோமானால், ஆறு ஆரம்பமாகின்ற இடத்துல வந்து முதலே நாங்கள் பார்த்துட்டோம், ஆழமான பள்ளத்தாக்குகளுக்கு நிலைக்குத்து சுரண்டல் ஏற்படும். இவ்வாறு நிலைக்குத்து சுரண்டல் வந்து ஏன் ஏற்படுகிறது என்று சொல்லி பார்த்தால், நதி வந்து பாயும் வேகம் அதிகமாக இருக்கும். அவ்வாறு நதி வேகமாக பாயும் போதுதான் இந்த திண்ணல் செயற்பாடு இதில் ஏற்படும். சரியா? அதனால மென்பாறைகள் அரிக்கப்பட்டு போக அந்த பள்ளத்தாக்கு சரிவுகள் நிலைக்குத்தாக ஆழமாக அமையும். இவ்வாறு அமையும் போது இவ்வாறான வி ஷேப்ல ஒரு பள்ளத்தாக்கு உருவாகுமாயிருந்தால் அது வி வடிவ பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும். அடுத்தது நாங்க இரண்டாவதா உங்களுக்கு உதாரணத்துக்கு நான்